Karur இல் dmk mupperum vizha தடபுடல் ஏற்பாடுகளால் அமர்க்களம். பம்பரமாக சுழலும் செந்தில் பாலாஜி.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
Dmk mupperum vizha Karur இல் தொடங்க இன்னும் ஒரு நாள் மட்டுமே உள்ள நிலையில் மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் தடபுடலாக செய்யப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டின் அரசியலில் இதுவரை இல்லாத அளவுக்கு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த விழாவாக Karur இல் நடைபெறும் dmk mupperum vizha அமையும் என்று செந்தில் பாலாஜி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திமுகவின் முக்கிய நிகழ்வுகளில் மிக முக்கியமானது ஒவ்வொரு ஆண்டும் dmk சார்பில் நடத்தப்படும் mupperum vizha ஆகும். செப்டம்பர் பதினைந்தாம் தேதி பேரறிஞர் அண்ணா பிறந்த நாள், செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியார் பிறந்த நாள் மற்றும் dmk உருவான நாள் ஆகிய மூன்றையும் ஒன்றிணைத்து mupperum vizha dmk சார்பில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு mupperum vizha வரும் செப்டம்பர் பதினேழாம் தேதி karur கோடாங்கிப்பட்டி பிரிவு பகுதியில் வரும் பதினேழாம் தேதி நடைபெறவுள்ளது. முதலமைச்சர் mk stalin தலைமையில் நடைபெறும் இந்த விழாவில் dmk மூத்த தலைவர்கள், கூட்டணி கட்சிகள், dmk தொண்டர்கள் என அனைவரும் பங்கேற்க உள்ளனர். இந்த நிகழ்வில் dmk மூத்த முன்னோடிகளுக்கு விருதுகளும் வழங்கப்பட உள்ளது. அதன்படி பெரியார் விருதை dmk துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி பெறுகிறார். அண்ணா விருது தணிக்கை குழு முன்னாள் உறுப்பினரும் பாளையங்கோட்டை நகர்மன்ற முன்னாள் தலைவருமான சுப சீதாராமனுக்கும் வழங்கப்படும். நூற்றாண்டு கண்டவரும் அண்ணா நகர் பகுதி முன்னாள் செயலாளரும் அண்ணா நகர் சட்டப்பேரவை தொகுதி முன்னாள் உறுப்பினருமான சோமா ராமச்சந்திரனுக்கு கலைஞர் விருது தரப்படுகிறது. பாவேந்தர் விருதை கழக மூத்த முன்னோடியும் தலைமை செயற்குழு உறுப்பினரும் குளித்தலை ஒன்றிய குழு முன்னாள் தலைவருமான குளித்தலை சிவராமன் பெறவுள்ளார். பேராசிரியர் விருது கழக ஆதி திராவிடர் நலக்குழு தலைவரும் காட்டுமன்னார் கோவில் சட்டமன்ற தொகுதி முன்னாள் உறுப்பினரும் சட்டப்பேரவை முன்னாள் கொறடாவுமான மருது ராமலிங்கத்திற்கும் mk stalin விருது ஒருங்கிணைந்த கோவை மாவட்ட முன்னாள் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பொங்கலூர் நா பழனிசாமிக்கும் வழங்கப்படும் என்று dmk தலைமை அறிவித்துள்ளது. karur திருச்சி சாலையில் உள்ள கோடாங்கிவட்டி என்ற இடத்தில் ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் mupperum vizha நடைபெறவுள்ள நிலையில் இந்த விழாவுக்கான மேடை மற்றும் பந்தல் அமைக்கும் பணி தொன்னூற்று ஐந்து சதவிகிதம் நிறைவு பெற்றுள்ளது. இந்த பணிகளை மாவட்ட dmk செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான செந்தில் பாலாஜி மாநாட்டு பகுதியில் தினமும் இருந்து ஒவ்வொரு அசைவையும் கண்காணித்து வருகிறார். இதேபோல் அமைச்சர்கள் முத்துசாமி, மு பெ சாமிநாதன் உள்ளிட்டோரும் மாநாட்டு திடலுக்கு வந்து ஏற்பாடுகளை நேரில் ஆய்வு செய்தனர். அவர்களுக்கு செந்தில் பாலாஜி மாநாட்டு நிகழ்வுகளை விரிவாக எடுத்துரைத்தார். வாகனங்கள் நிறுத்துமிடம், குடிநீர், உணவு, கழிப்பறை வசதி உள்ளிட்டவற்றை மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாட்டின் அரசியலில் இதுவரை இல்லாத அளவுக்கு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த மாநாடாக நடைபெறும் முப்பெரும் விழாவிற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன. மாநில மற்றும் மாவட்ட திமுக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், மாநகரம், பகுதி, ஒன்றியம், நகரம், பேரூர், வார்டு மற்றும் கிளை நிர்வாகிகள், அனைத்து சார்பு அணி அமைப்பாளர்கள், B L A two, B D A, booth இளைஞரணி, பூத் மகளிரணி நிர்வாகிகளுக்கு முப்பெரும் விழா அழைப்புதல் அனுப்பப்பட்டுள்ளது. இதுகுறித்து செந்தில் பாலாஜி அளித்த பேட்டியில், திமுக வரலாற்றில் இந்த முப்பெரும் விழா என்பது வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலை எதிர்கொள்ள மிகச் சிறப்பான விழாவாக அமைய உள்ளது. முப்பெரும் விழா பந்தலில் ஒரு லட்சம் இருக்கைகள் அமைக்கப்பட உள்ளன. திராவிட மாடல் அரசின் நான்காண்டு சாதனைகளை மக்களுக்கு எடுத்துக் கூறும் விழாவாக இந்த முப்பெரும் விழா அமையும். இந்த முப்பெரும் விழா கரூரில் நடைபெறுவதற்கு அனுமதி அளித்த கழக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு, துணை முதல்வர் உதயநிதி ஆகியோருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். கரூரில் நடைபெறும் கொள்கை திருவிழா மக்கள் நலனும் மாநில உரிமையும் காக்க திராவிட நாயகரின் நல்லாட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் வெற்றி பெற்று தொடர அச்சாரமிடும் விழாவாகும். திமுகவின் பெருமையை இதயத்தில் தாங்கி நிற்கும் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். வெல்வோம், இருநூறு படைப்போம் வரலாறு என்று தெரிவித்துள்ளார்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.